வணக்கம். தம்மபதம் இது பௌத்த மதத்தின் ஒரு புனித நூலாகும். ஒருவன் ஒரு நாள் வெகு வேகமாக தன் குதிரையில் சென்று கொண்டிருந்தான். அவ்வளவு வேகமாக அவன் போவதை பார்த்து வீதியில் நின்று கொண்டிருந்த இன்னொருவன், எங்கே போகிறாய் இவ்வளவு வேகமாக என்று கேட்டான். அதற்கு குதிரையில் இருந்தவன், எனக்கு எப்படி தெரியும், குதிரை அல்லவா என்னை இழுத்து கொண்டு போகிறது, அதையே கேட்டுக்கொள் என்றானாம். இக்கதையின் அர்த்தம், சிந்தனையை நாம் பயன்படுத்த வேண்டும், அது நம்மை பயன்படுத்தக்கூடாது என்பதாகும். நேற்று வரை நாம் எப்படி சிந்தித்தோம் என்பதுதான் இன்றைக்கு நாம் இப்படி இருப்பதற்கு காரணம். அப்படியானால் இன்று நாம் சிந்திக்கும் முறையை மாற்றினால் நாளை எனப்படும் நம்மின் வருங்காலமும் மாறும். சரியான திசையில் செலுத்தப்பட்ட சிந்தனையானது நம் பெற்றோர்களை விட அதிக நன்மைகளை தரவல்லது. கூரை செம்மையாக வேயப்பட்ட வீட்டினுள் மழைநீர் இறங்காதது போல நன்னெறி பயிற்சியுள்ள மனதுக்குள் ஆசைகள் நுழைய முடியாது என்று புத்த பகவான் கூறினார். கௌதம புத்தரின் அறிவுரைகள் திரிபிடகம் எனப்படும். சுத்த பிடகம், வினய பிடகம், அபிதம்ம பிடகம் என மூன்றும் அவையாகும். புத்த பகவானின் கூறிய பாவனைகள் ஐந்து. மைத்திரி பாவனை, கருணா பாவனை, முதித பாவனை, அசுப பாவனை, உபேட்சா பாவனை. அன்பை தழுவிய மைத்திரி பாவனை முதலாவது. உங்களுடைய பகைவர்கள் உள்ளிட்ட எல்லோருடைய நன்மையையும் விரும்பி உங்கள் மனம் ஒரு நிலைப்பட்டிருக்கும்படி செய்து கொள்ளல். இரண்டாவது, கருணையை தழுவிய கருணா பாவனை. சகல ஜீவன்களின் துக்கங்களை அறிந்து கொண்டு அதன் மூலம் அவர்கள் உள்ளத்தில் கருணை எழும்படி செய்து கொள்ளல். மூன்றாவது, ஆனந்தத்தை தழுவிய முதித பாவனை. மற்றவர்களுடைய இன்ப நலன்களைப் பற்றி எண்ணி அவர்களுடைய ஆனந்தங்களோடு கலந்து இன்புற்று கொள்ளல். நாலாவது, அசுத்தத்தை பற்றிய அசுப பாவனை. ஒழுக்கக்குறைவு, பாவங்கள், நோய்கள் ஆகியவற்றால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி எண்ண வேண்டும். கன நேரத்து இன்பம் எவ்வளவு விபரீதங்களை உண்டாக்குறது என்பதை கருத்தில் கொள்ளல். ஐந்தாவது, எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் உபேட்சா பாவனை. விருப்பு வெறுப்பு, கொடுமை, துன்புறுத்தல், செல்வம், வறுமை முதலியவற்றுக்கு மேலாக எழுந்து ஆசையோ வெறுப்போ இல்லாமல் மன அமைதி நிலையில் கருதி கொள்ளல். நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.